கரூர் மேட்ரு கோர்ட்டில் ரொம்ப ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்கு. நீதிபதி ரெண்டு பேரையும் நிற்க வச்சு லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்கிட்டு இருக்காப்புல, ரெண்டு பேரையுமே போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறாப்புலன்னு வைங்களேன் நீதிபதி. இப்போ அங்கே என்ன வேணாலும் அவங்க சொல்லட்டும், அதாவது அங்கே எந்த மாதிரியான தீர்ப்பு வேணாலும் வரட்டும், தவெக தான் காரணம் அப்படின்னு சொல்லி வரட்டும், இல்லை இல்லை கவர்மெண்ட்டு தான் காரணம், இவங்க மேலே தான் எல்லா தப்பும், எது வேணாலும் நீதிபதி விசாரித்து உள்ளதை அப்படியே சொல்ல போகிறார். அதெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சிடலாம். திமுக தான் இந்த தப்பையே பண்ணுச்சுன்னு நம்ம வச்சுக்கோமே. ஆளும் அரசாங்கம் இருக்கு பத்தியலா, அதுதான் இது அத்தனைக்குமே காரணம். போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்த போலீஸ் தான் கோட்டை விட்டுருச்சு, அதனால தான் இப்படி ஒரு துயர் சம்பவம்னே வச்சுக்கோ, உங்க பேச்சுக்கே வரும். விஜய் மேல இதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனா அந்த கூட்டத்தை கூட்டுனது யாரு? அந்த கூட்டத்துக்கு வந்தவங்க யாருக்காக வந்தாங்க? எதுக்காக இந்த கூட்டம் நடத்தப்பட்டது? மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கணும்ல, தார்மீக பொறுப்புன்னு ஒண்ணு இருக்கா இல்லை? அதாவது மனசு வலிக்குது, உறுத்துது, என்னால வந்து ஏத்துக்க முடியல, நெஞ்சு ரொம்ப துடிக்குது பேசுனாங்கல்ல. ஓடி போய் முப்பத்தாறு மணி நேரம் வீட்டுக்குள்ள கதவை சாத்திக்கிட்டு உட்கார்ந்துருந்தாள் கேட்குற இடையில இப்போ ஒரு அறிவிப்பு வருது, யாரும் இனிமே அடுத்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் அனுமதியெல்லாம் வாங்காதீங்க, எந்த ஒரு நிகழ்ச்சியும் நடத்த வேண்டாம், தலைமை சொல்லிருச்சு, கொஞ்ச நாளைக்கு எல்லாரும் பொத்திக்கிட்டு இருங்க சொன்னாங்கல்ல. இதை சொன்னவங்களுக்கு அந்த கூட்டத்தில் நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு ஒரு வகையில நானும் காரணம், எனக்கும் அந்த வழி இருக்குது, அந்த அதுல எனக்கும் பங்கு இருக்குது, நான் பொறுப்பேற்றுக்கிறேன், நானும் பொறுப்பேற்றுக்கிறேன். அரசாங்கம் மட்டும் இல்லை, போலீஸ் மட்டும் இல்லை, இந்த அசம்பாவிதம் நடந்ததுக்கு நான் வெக்கப்படுறேன், அந்த குடும்பத்துக்கு பக்கபலமா நானும் நிக்கிறேன், நாற்பத்தோரு குடும்பத்தோட நான் நிற்பேன் சொல்லணுமா? சொல்லக்கூடாது. அதை ப அந்த அந்த ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல சார், பேசிக் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதை எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா? எடுத்து இருக்கணும்ல. அதை எவனாச்சும் இது வரைக்கும் ஒரு பையன் இது வரைக்கும் அதை பேசியிருக்கானா? ஏதோ விஜய் என்னை மீண்டு வரணும், விஜய் என்னை இதுலேருந்து எப்படி வந்து இதெல்லாம் தாங்கிக்க போறான்னு தெரியல. யாரு குடும்பத்துல இலவு விழுந்துச்சு? யாரு குடும்பத்துல இலவு விழுந்துச்சு? யாரை மீட்க போறீங்க? அந்த நாற்பத்தோரு பேரை பத்தி ஒரு பையன் பேச மாட்டேன்றான். முழுக்க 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 எல்லாம் விஜய் மேலே. ஐயோ அவருக்கு என்னமோ ஆயிடுச்சு, அவர் என்ன ஆஸ்பத்திரியில நெஞ்சு வலின்னு படுத்து கிடக்குறாப்லையா?
மாஸ்கை மாட்டிட்டு வச்சு உள்ள துடு துடிச்சு அந்த கேரமனுக்குள்ள காத்து இல்லாம துடு துடிச்சு உட்கார்ந்துருந்தாப்புலையா? என்ன பண்ணாப்புல? அவர் எதுல இருந்து மீண்டு வரணும் எனக்கு புரிய மாட்டேங்குது. இது இல்லாம இப்போ ஆதவ் அர்ஜுனா ஒரு ட்வீட் ஒன்று போட்டார். முதல்ல அந்த போலீஸ் போட்ட லிஸ்டில், அந்த எஃப்ஐஆர் லிஸ்ட்ல எப்படி ஆதவ் அர்ஜுனா எஸ்கேப் பண்ணான்னு தான் தெரியல. நியாயமா பார்த்தா தலைக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸே கொடுத்துருக்கணும். ஆனா அந்த பேப்பர்ல இடமே இல்லையே, அந்த பேரையே நான் பார்க்கலையே. அவர் ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. ட்வீட்டை போட்டு நீ தான் தைரியமான ஆளாச்சு இல்லை, உங்க மேலதான் எந்த தப்புமே கிடையாது, சீறி பாயிறவங்களாச்சு இல்லை நீங்கெல்லாம், அரசியல் அப்படியே புரட்டி போட்டு அண்டாக்களை போட்டு கலக்கிறவங்க தானே நீங்க. ஏன் டெலீட் பண்ண? எதுக்கு டெலீட் பண்ணீங்க? அந்த ஒரு கா எல்லாருக்கும் மண்டையை பிச்சுக்கிறாங்க சார். ஆதவ அர்ஜுனான்றது சாதாரணமாக நினைச்சிடாதீங்க. மகாபாரதத்தில் வர அர்ஜுனனை மாதிரி ஆயிரம் மடங்கு ஆள் வந்து பயங்கர டேலண்டான ஆள். அப்பேற்பட்ட ஆள் எதுக்குப்பா டெலீட் பண்ணிட்டு தூக்கிட்டு ஓடுனீங்க? ஒரு ட்வீட்டையே ஒழுங்காக உங்களால் போட முடியலையே, போட்டாலும் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கான தைரியன்றது உங்களுக்கு இல்லையே. நீங்கள்லாம் நாட்டை ஆளணும்னு கடந்து துடிக்கிறீங்கல்ல. இதை இல்லாமல் இன்னும் பல விஷயங்களை பல ஆங்கிள்லேருந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு எல்லாரும் ஒட்டு மொத்தமாக நின்று ஐயா விஜய் இருக்காப்புல, விஜயை சுற்றி ஒரு பெரிய கோட்டையா கட்டி எங்களை தாண்டி தான் நீ விஜயை போய் தொடணும் அப்படின்ற ரேஞ்சுக்கு ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் திருப்பிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் பார்க்க போகிறோம். பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், லா கூத்தடி கோபி. இப்போ ஒட்டு மொத்தமாக கரூரில் நடந்த விஷயத்துக்கு தளபதி விஜய், தானி தளபதி விஜய் இருக்காப்புல, அவர் வந்து பொறுப்பேற்றுக்க மாட்டார். செந்தில் பாலாஜி தான் பொறுப்பேற்றுக்கணும், அவங்க தான் இந்த வேலையை பார்த்துட்டாங்க. கரூரில் அந்த விஷயம் பண்ணுறது செந்தில் பாலாஜிக்கு பிடிக்கல, அதனால நாற்பது பேரை கொண்டுட்டாருன்ட்டாங்க. இப்போ எல்லாரும் அங்கனுக்குள்ளே தான் வந்து நிற்கிறாங்க. கரூரில் பண்ணதா பண்ணுறதுனால செந்தில் பாலாஜி என்ன காரணம்? திருச்சியில் நடந்திருந்தா நேரம் என்ன காரணமா? திருவண்ணாமலையில் நடந்திருந்தா நம்ம அண்ணன் ஏவா வேலு காரணமா? இல்லை சென்னையில் நடந்திருந்தா உதயநிதி ஸ்டாலின் காரணமா? இல்லை நீலகிரியில் நடந்திருந்தா ஆராசா காரணமா? யாரு?
சொல்லுங்கப்பா. இவங்க அப்படித்தான் உட்கார்ந்து இருக்கிறாங்க கடைசி வரைக்கும். இவங்க தாம் பண் தாம் பண்ண தப்பு எல்லாருக்கும் தெரிஞ்ச பண்ண தப்பு, முழுக்க முழுக்க மேலேருந்து கீழே வரைக்கும் எல்லா இடத்துலையும் நேரம் இவங்க பேர் தான் எழுதி இருக்குது, அதுக்கு ஆதாரமும் இருக்குது. கோர்ட்டில் போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, புஸ்ஸி ஆனந்த் ஐயா இருக்காப்புல இல்ல, ஐயா எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்க ஐயா, நான் ஒரு நிரபராதிங்கய்யா, அப்பாவி, என்னைய தேவையில்லாம இதில் போட்டு இழுத்து விட்டாங்க, தயவு செய்து என்னை கலட்டி விட்டுருங்க, ஒரு முன்ஜாமீனையும் சேர்த்து எனக்கு ஒரு போட்டு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் ஐயா சொல்றார். புஸ்ஸி ஆனந்த் ஐயாவுக்கு சம்பந்தம் இல்லை, ஆதவ் அர்ஜுனாவுக்கு அறவே சம்பந்தம் இல்லை, நம்ம நிர்மலனுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லை. அப்போ எல்லாரும் ஒட்டு மொத்தமாக ஒரு மனசாக முடிவு பண்ணிடுவோமா, இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு உங்க விஜய் ஆ பண்ணிடலாமா? இல்லை இல்லைப்பா, நீங்கள் கடைசியாக எல்லாரும் அவர் தானே கொண்டாந்து நிப்பாட்டுறிய. இப்போ யாருமே காரணம் இல்லை அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அப்போ அவராக தானே இருக்கும், அவருக்கும் சம்பந்தம் இல்லை. நல்ல வேளை மாநாட்டில் செத்தவங்களுக்கு எங்களுக்கு தான் சம்பந்தம் இல்லை, மாநாட்டுக்கு எங்களுக்கு சம்பந்தமே இல்லைன்னு சொல்லாமல் போனா இல்லை, அது வரைக்கும் சந்தோஷம். இப்போ ஒரு மதியழகனும் பவுன்ராஜும் கலட்டு கலட்டும் கலட்டுறாங்க கரூர் கோர்ட்டில். என்ன சொன்னாலும் அடி விழுகுது நீதிபதி கிட்ட. நீதிபதி கேட்குறாரு, ஏப்பா பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்லி நீ எப்படிப்பா கணக்கு போட்ட? இல்லை நாங்கள் அப்படித்தாங்க கணக்கு போட்டோம், சனிக்கிழமை சம்பள நாள், அதனால் எவனும் வரமாட்டாங்கன்னு நினச்சேன், திடீர்னு இவ்வளோ பேர் வருவாங்கன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? எல்லா மாநாட்டுக்கும் நீங்கள் போயிருப்பிய, எல்லா கூட்டத்துக்கும் நீங்கள் போயிருப்பிய, மதுரை மாநாடு, விக்கிரவாண்டி மாநாடு, அப்புறம் இங்கே ரெண்டு மூணு இடத்துல அண்ணன் ஐயா பேசிட்டு வந்தாப்புல இல்லையா, அங்கே எல்லா இடத்துலையுமே இவங்க இருந்திருப்பாங்க. அந்த கூட்டம் என்ன நிலைமையில இருந்துச்சுன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க, அதுக்கு தான் நீ பர்மிஷன் தர்ற அப்படின்னு சொல்லி அடித்து வாங்கியிருக்காங்க. அந்த பத்தாயிரம் பேர் பர்மிஷனுக்கு அவங்க கொடுத்துட்டாங்க. போலீஸ் ப்ரொடெக்ஷன் ஒழுங்காக கொடுக்கல. அதாவது இது முழுக்க முழுக்க போலீஸோடைய குறைபாடு. தாவேக்காவுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது, அவங்க தான் வந்து இதுக்கு முழு பொறுப்பு ஏற்றுக்கணும். நீதிபதி கேட்டிருக்காரு, சரி இங்கே கூட்டம் அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்சிச்சுல்ல, அது உங்கள் தலைவருக்கு தெரியுமா தெரியாதா, தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு வாயை மூடிட்டு பேசாமன்னு இருக்காங்க. சரி அதை விடு, போலீஸ்காரன் வந்து சொன்னான்னு ஒரு ஐம்பது மீட்டருக்கு முன்னாடியே வண்டியை நிப்பாட்டிக்கிட்டு நீ மாட்டுக்கு உன் வேலையை வந்த வேலையை பார்த்துட்டு போயான்ட்டு அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன கேடு? ஆக்சுவலி அதுக்கு வந்து முடியாது, எங்கள் தலைவர் பாயிண்ட் மார்க் பண்ண இடத்துல தான் வந்து நிற்பார், அங்கே தான் நொட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி கொண்டு போய் நிப்பாட்டினாங்க இல்லையா? அதை பண்ண அந்த வேலையை பண்ணது ஆதவ் அர்ஜுனா அண்ணன். அவர் தான் சொல்லியிருக்காப்புல, முடியாது முடியாது, நாங்கள் அங்கே தான் போய் நிற்போம். எதுக்கு அங்கே போகணும்?
எதுக்கு அங்கே போன? அதை கேட்டதுக்கு அதுக்கு அவங்களுக்கு எந்த பதிலுமே கிடையாது. போலீஸும் சொல்லியிருக்கு, போலீஸையுமே விட்டு வைக்கல நீதிபதி. ஏப்பா அவர் எடப்பாடி பழனிசாமி யாருன்னு வெறும் கட்சிக்காரங்க மட்டும் வர்றதுக்கு, ஏன்னா அந்த இடத்துல இதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி வந்தார், ஒரு பாஞ்சாயிரம் பேர் நின்னாங்க, நாங்கள் ஒரு நூற்றம்பது போலீஸ் தான் போட்டோம், எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க மாட்டுக்கு வந்தாங்க, கிளம்பி போயிட்டாங்க, நீட்டாக இருந்துச்சுங்க ஐயா, எங்களுக்கு எந்த வேலையுமே இல்லை, அதே மாதிரி தான் இருக்குன்னு நினச்சேன்றப்ப அவர் சொல்லியிருக்காரு, நீ விஜயா அரசியல்வாதியா நீ நினச்சிருக்கலாம், ஆனால் அவர் அரசியல்வாதி இல்லை, அவர் இன்னமும் ஒரு நல்ல நடிகர், டாப் ஸ்டார். அவரை பார்க்கறதுக்காக குழந்தைங்க வருவாங்க, பொம்பளைங்க வருவாங்க, பத்தாவதுக்கு குவார்டர்லி லீவு, சம்பள காசை வாங்கிட்டு ஜாலியாக விஜயை பார்த்துட்டு போகலான்னு வர்ற கூட்டம் ஏகப்பட்டது. சனிக்கிழமை வேற, உள்ளூருக்குள்ளே இருந்து மட்டும்தான் ஆளுங்க வருவாங்கன்னு நினச்சில, வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்து இதெல்லாம் எப்படி நீங்கள் விட்டுட்டீங்க? எல்லா சைட்லையும் கேட்டிருக்காங்க. இப்போ இதெல்லாம் கேட்கறதுக்கு இதெல்லாம் கோர்ட்டில் ஓடிட்டு இருக்கு. ஒரு தனிநபர் ஆணையம், ஐயா அது அம்மா அருணா ஜெகதீஷ் இருக்காங்கல்ல, அவங்க தலைமையில் வந்து ஒரு ஆணையமும் ஓடிட்டு இருக்கு. இதில் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, திமுக இதை முழுக்க முழுக்க தவெக பக்கம் திருப்ப பார்க்குது. எதுக்குடா திருப்பணும் நான் தெரியாம தான் கேட்குறேன். போலீஸ் கம்ப்ளைண்ட்ல தான் தெளிவாக எழுதியிருக்கு, இது எதையாச்சும் இல்லைன்னு நீ ஒத்துக்கிட்டு இருந்திருக்கியா? முதல்ல பத்தாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு பர்மிஷன் எப்படி நீ கேட்ட? அது கேட்குறாள் நீ இல்லைங்க நாங்கள் பத்தாயிரம் பேர் கேட்கல, ஐம்பதாயிரம் பேருக்கு கேட்டோம் சொல்லியிருக்க வேண்டியதானே. இவங்க தான் எங்களை இந்த இடத்துல தான் நீங்கள் நடத்தணும், இதான் உங்களுக்கு கொடுக்க முடியும், எங்களை கட்டாயப்படுத்துறாங்க சொல்லியிருக்க வேண்டியதானே. இப்போ முதல்ல இந்த அருணா ஜெகதீஷ் அம்மா மேட்ருக்கு வந்துடுறேன். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, கரண்ட்டு கட் ஆகலாம் இல்லைங்க, கரண்ட்டு கட்டெல்லாம் அங்கே ஆகிறதுக்கு எந்த இதுவுமே இல்லை, எவிடன்ஸ் எல்லாம் இருக்குது, இது என்னன்னு நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோன்றாங்க. அதை எப்படி அருணா ஜெகதீஷ் சொல்லலாம்? அதை எப்படி அவங்க சொல்லலான்றா? அவங்க முடிச்சுட்டு தானே சொல்லணும், ஆரம்பத்தில் எப்படி சொல்லலாம்? அது அருணா ஜெகதீஷ் அம்மா சொல்றதுக்கு முன்னாடி ராஜலட்சுமி அம்மா சொல்லிட்டாங்க. அவங்க யாருன்னு தெரியுமா? அவங்க தான் அந்த ஏரியாவுக்கு இன்சார்ஜ் இன்ஜினியர், இபியோட இன்ஜினியர் நம்ம பாஷையில் சொல்லணும்னா. அவங்க சொல்லிட்டாங்கல்ல, ஏன் நாங்கள் எதை கரண்ட்டுமே கட் பண்ணலடா, எவனோ ஒரு தருதலை ஜென்ரேட்டருக்கு உள்ள குதிச்சு இருக்கிற எல்லா கனெக்ஷனையும் அறுத்து விட்டு போயிட்டான்டா, அதனால தான் அப்படி ஆச்சு அப்படின்னு அவங்க சொன்னாங்கல்ல. அவங்க எதையுமே சொல்லக்கூடாது, ஆணையம் முழுசாக விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சொல்லணுமா. ஆனால் அந்த ஆணையம் விசாரிக்கிறதுக்கு முன்னாடியே இங்கே யூடியூப்ல ஆள் ஆளுக்கு ஆட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது தெரியும்ல, இந்த தனிநபர் ஆணையம் தேவையில்லாதது, இந்த அருணா ஜெகதீஷ் யாருன்னு தெரியுமா, அவங்க உண்மையை வந்து சொல்லுவாங்களா, அவங்க திமுகவை காப்பாற்ற தான் பார்த்துருக்கா, இந்த தனிநபர் ஆணையமே ஒரு குப்பை ஆணையம் பேசுனாங்க சார். ஏன்டா அவங்களே எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறம் தான் பேசணும், நீ நானெல்லாம் வாயை மூடிட்டு பேசாம தானே இருக்கணும். சந்தேகம் இருக்கா, தள்ளி போறாங்களா, அதையெல்லாம் நம்ம பேசலாம். சுத்தமா ஒரு அரசாங்கம் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க உட்காந்து ஆளாளுக்கு லிஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க சார். தனிநபர் ஆணையமா அப்படி தனிநபர் ஆணையமாக இருந்தால் இப்போ அப்போ நீதிமன்றத்து மேலே நம்பிக்கை இருக்குது. அவங்க எங்கே கொண்டு போய் அதை கொடுப்பாங்க? கடைசியாக இந்த பிரச்சனை பஞ்சாயத்துக்கு ஃபைனலாக எங்கே போகும்? தனிநபர் ஆணையமே இருக்கட்டுமே, அவங்க கொண்டு போயிட்டு ஐயா ஸ்டாலினை கொண்டு போய் கொடுத்து இதுதான் நீங்கள் முடிச்சு வைங்கம்பாங்களா? இல்லை கோர்ட்டுக்கு கூட்டி போயிட்டு ஐயா இதெல்லாம் நாங்கள் பண்ண ஆணையத்தோட ரிசல்ட்டு என்ன பண்ண போறீங்க கேட்பாங்கல்ல. கோர்ட்டும் கேட்க முடியல, தனிநபர் ஆணையம் அமைச்சியலப்பா என்னப்பா ரிசல்ட்டு கொண்டு வாங்க நாங்கள் அதை பார்க்கணும் கேப் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அப்போ அந்த நீதிமன்றத்து மேலே உங்களுக்கு யார் மேலே தான் அப்போ நம்பிக்கை இருக்குது? அதையே சொல்லிடுங்களே. நீதிமன்றத்து மேலே நம்பிக்கை கிடையாது, தனிநபர் ஆணையத்து மேலே நம்பிக்கை கிடையாது, கவர்மெண்ட்டு மேலே நம்பிக்கை கிடையாது, போலீஸ் மேலே நம்பிக்கை கிடையாது, வேற யார் மேலே தான் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது? அதை சொல்லுங்க. பேசாமல் கொண்டு போயிட்டு பஞ்சாயத்து ஐயா எஸ்எஸ்சிட்ட வச்சுக்கோமா, அவர் ஒரு நியாயமான தீர்ப்பு சொல்லுவாருன்னு சொல்லுங்க. அங்கேயே கொண்டு போய் பஞ்சாயத்தை வச்சுக்கோன்ற உங்களுக்கு பிடிச்ச இடத்துல வச்சுக்குவோம். எதையாச்சும் நான் வாய்க்கு வந்தது இஷ்டத்துக்கு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க சார். இது எல்லாத்தையும் விட முதல்வர் வீடியோவுக்கு போயிட்டாங்க. முதல்வர் வீடியோவில் என்ன சொன்னாரு? எந்த ஒரு கட்சி தலைவனும் தன்னோட தொண்டை சாவணும், அவனை சாவடிக்கணும்னு சொல்லி எந்த தலைவனும் நினைக்க மாட்டான். நல்லா தானே சொல்லியிருக்காரு. ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கு முன்னாடி ஏன் கள்ளக்குறிச்சிக்கு வீடியோ போடல? கள்ளக்குறிச்சிக்கு ஏன் வீடியோ போடல? அந்த கள்ளச்சாராய சாவுக்கு. ஏன்னா கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்கன்னு உண்மையத்தான் எல்லாரும் பேசுனாங்க, யாரும் வதந்தியை பரப்பல. தேவையில்லாம ஏதோ பெட்ரோலை ஊற்றி குடிச்சு வயிறறிஞ்சு செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி வதந்தியை பரப்புனா பரவாயில்ல. கள்ளச்சாராயம் விஷச்சாராயத்தை குடிச்சு செத்தாங்க, அதனால அவங்களுக்கு வீடியோ போடல. அந்த அந்த கள்ளச்சாராயத்திலே எவ்வளவோ தொடர்பு ஆளுங்கட்சிக்கு நிறைய பேர் இருக்குன்னாங்க. அதுக்கு ஆப்போசிட்டா போட்டாரா? இல்லை இல்லை எங்களுக்கு அந்த கள்ளச்சாராயத்தை சம்பந்தம் இல்லை. அப்படி ஏதாவது பண்ணாங்களா? இல்லை அப்படி ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா? இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஆஸ்பத்திரியில் இருந்தவங்கள, அதாவது முடியாமல் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போனாங்க இல்லை, அவங்கள விஷ ஊசி போட்டு கொண்டுட்டாங்கன்ட்டாங்க. சார் இந்த டாபிக் எல்லாம் வருது சார். அதே மாதிரி ஆம்புலன்ஸு முழுக்க முழுக்க ஆளுகளை ஏற்றிட்டு போகாமல் சும்மாவே சுற்றிட்டு இருந்துட்டாங்க. அங்கே உள்ளுக்குள்ள ஆம்புலன்ஸை விட்டாதானே ஏற்றிட்டு போகும். இந்த மாதிரியெல்லாம் எதுவும் தேவை, எல்லாம் ரொம்ப சென்சிட்டிவான டெத்து. ஒவ்வொரு சம்பந்தமே இல்லாதவனுக்கு கூட இந்த பிளட் is thicker than water, தான் ஆடாவிட்டாலும் தான் தசை ஆடும்பா இல்லை, அது ரத்த சொந்தத்துக்கு மட்டும்தான் ஆடும். ஆனால் இதை பார்க்குறப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஆடுது. அந்த குழந்தைகளை தூக்கிட்டு போகிறப்போ அந்த முடியாத சார் நிறைய அந்த வீடியோவெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளுக்குள்ள பொலிட்டிசைஸ் பண்ணுற நேரம் ஆடாது. திமுக இதை வச்சு அழிக்க பார்க்குது தவெகவை. இப்படியே பண்ணால் தவெக தானாவே அழிஞ்சு போயிடும். ஒரு ரெஸ்பான்ஸ் எடுத்து ஐயா இதெல்லாம் நமக்கெல்லாம் நடந்து போச்சு, ஓடுவானா ஒருத்தன்?
யோ, அப்படி ஓடுறவனை எப்படி நீங்க தலைவன்னு சொல்லி எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. இந்த பிரச்சனைக்கே ஓடி போயிட்டா நாளைக்கு நாளை ஒருவேளை நாளைக்கு ஒரு சிஎம்ஏ ஆயிட்டாருப்பா, ஏதோ ஒரு பெரும் பிரச்சனை, ஒரு ஐம்பது பேர் செத்து போயிட்டாங்க, அஞ்சு நாள் விடு அரசு விடுமுறை, கேஷுவல் லீவ் எடுத்து போயிடுவாப்லையா, நான் அஞ்சு நாளைக்கு சிஎம் இல்லை, வேற யாராவது உட்காருங்க, எனக்கு நெஞ்சு இதெல்லாம் பார்க்க முடியாது, அப்படியா போவாங்க? இதில் இதில் எப்படி இவ்வளோ மினிஸ்டர்ஸ் போனாங்க? செந்தில் பாலாஜி எப்படி இவ்வளோ சீக்கிரம் போனார்? எப்படி வந்து அன்பில் மகேஷ் உள்ள போனார்? இப்போ வந்தது தப்புன்றியா, வராமல் உட்கார்ந்துருக்கிறது ரைட்டுன்றியா? எது தப்பு? வர வேண்டியவன் வரலையடா, வர வேண்டியவன் வந்தா இவங்க எல்லாம் எதுக்கு வந்தாங்கன்னு கூட நீ கேட்கலாம். அப்படியும் கூட கேட்க முடியாது. அவங்க எல்லாம் இங்கே இருக்கிறவங்க, அவங்க தான் பார்த்துக்கணும், அவங்க தான் எல்லாத்தையும். இப்போ போயிட்டு எடப்பாடி பழனிசாமி போயிட்டு ஒரு மினிஸ்டருக்கு ஆர்டர் போட முடியுமா? இல்லை ஏதாச்சும் ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு இதை செய்யணும் கையெழுத்து போட முடியுமா? யாரு பண்ணணும்? ஸோ யா எந்த இடத்துல யாருக்கு பவர் அதிகமோ அந்த இடத்துல அவங்க அதை பண்ணணும். சம்மந்தமே இல்லாம சும்மா போயிட்டு உட்காந்து நாட்டாம பண்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? எவ்வளோ தாவேகாரங்க நைட்டு பூரா இங்கே உட்காந்து ஆஸ்பத்திரியில் இருந்தாங்க சொல்லுங்க பார்ப்போம். இதுல வேற போலீஸ் வந்து ஒண்ணுமே பண்ணல. போலீஸ் என்ன சொல்லியிருக்குன்றத விவரமா எடுத்து அதுல சொல்லியிருக்காங்க. இதுல போலீஸ் ஏன் பேட்டி கொடுக்குது? போலீஸ் ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்குது? ஏன் பொதுமக்கள் கொடுக்கல? யார் மேல இப்ப தப்பு? இப்ப யாருக்கு யாருக்கும் கோர்ட்ல ஓடிட்டு இருக்கு? தாவேகாவுக்கும் போலீஸுக்கும் தான் ஓடிட்டு இருக்கு. செத்து போனவங்க கம் அதாவது செத்து போனவங்க ஃபேமிலியில இருந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஏற்கனவே அவங்க தாங்க முடியாம உட்காந்துருக்காங்க. அவங்ககிட்ட போயிட்டு எப்படி கம்ப்ளைண்ட் வாங்குவ? உனக்கு இதுல என்ன பிரச்சனை அதை கேளு. எவன் கம்ப்ளைண்ட் எழுதுனா என்ன? கம்ப்ளைண்ட்டை பொய்யா எழுதியிருக்காங்க. முதல்ல இதுல பொய்யா எழுத முடியுமா சார்? நரேட்டிவ் செட் பண்ண முடியுமா சார்? அவர் நாலு மணி நேரம் லேட்டா வந்தாருன்றது நரேட்டிவ்ன்றாங்க. எட்டரை மணிக்கு நாமக்கல்ல இருக்க வேண்டியவர் எட்டரை மணிக்கு சென்னையிலேருந்து கிளம்புறாரு. அப்புறம் அதுக்கு பேர் என்ன? இடையில வர வேண்டிய இடங்கள் எல்லாம் ஸ்லோவா வர்றாருன்றாங்க. வந்திருக்க சொல்லியிருக்காங்கல்ல, ஏன் ஸ்லோவா? ரோட் ஷோ பண்ணக்கூடாதுன்னாங்களடா. எதுக்குடா ரோட் ஷோ பண்ணிய? நாங்க இங்க பண்ணோம், ஊர்வலமா மாப்பிள்ளை ஊர்வலம் மாதிரி கூட்டிட்டு வந்தியல்ல, அப்புறம் அதுக்கு பேர் என்ன? ரோட் ஷோ இல்லாம பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்களா இல்லையா? நாங்க கேட்ட இடத்த கொடுக்கல. நீ கேட்ட இடத்த விட்ட பெரிய இடமா தான் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று ஒரு ஆத்து பாலத்துக்கிட்ட கேட்டிருக்காங்களே ஒரு பெரிய இதுவை, அதுக்கு மேல ரெண்டு பாலம் இருக்கு சைடில், விழுந்து சத்தா எவன்டா போய் சொல்றது, அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு இருக்கா. தாராளமா இதுல தொண்ணூறாயிரம் பேர் நிக்கலான் இருக்கா சார். இந்த இடத்துல சுத்தி முத்தி எல்லாம் தொண்ணூறாயிரம் பேர் நிக்கலான் இருக்கா. போலீஸ்காரங்க வேலை பார்க்கலன்றாங்க. அந்த வீடியோவை எடுத்து பாருங்க, எவ்வளவு தொப்பி தெரியுதுன்ட்டு. போலீஸ் தொப்பி இருக்கு இல்லையா, அந்த தொப்பி அந்த கூட்டத்துக்கு நடுவில் ஏதாச்சும் ஒரு போலீஸ்காரன் செத்து போயிருந்தா அந்த குடும்பத்துக்கு என்ன பண்ணுவ?
உன் தலைவன் உன்னைய பார்க்க வர்ற, நீ உன் தலைவனை பார்க்க வர்ற, இடையில உங்களையெல்லாம் வந்து மேய்க்கிறதுக்கு நின்னதுக்கு அவனை மிதிச்சு கொண்டுட்டீங்கன்னா அவன் என்ன பண்ண, அதையும் மீறி அவங்களுக்குள்ள நின்னாங்க. நல்லா அந்த வீடியோ எடுத்து பாருங்க, வீடியோவிலே எல்லாம் இருக்கு. பண்ணல போலீஸ்காரனே அதோட அலை மோதிக்கிட்டு திரிகிறாங்க. எந்த பக்கம் யார் ஒன்றும் பண்ண முடியாது. ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் அங்கே நடந்துச்சுன்னா அட்ட டிசாஸ்டர்ஸ், மேன்மேட் டிசாஸ்டர் வேணும்னு. இதுக்கு முன்னாடி லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி உள்ளுக்குள்ள போட்டு வெறி ஏற்றிக்கிட்டு இருந்தானே, அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? பைத்தியக்காரன் தானே. இதையெல்லாம் வந்து பயங்கரமாக அவர் வந்து கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்டை வந்து அவர் நினைக்கலாம். இது ஒன்றும் ஷூட்டிங் கிடையாது சார், ரியல் லைஃப். செத்து போன நாற்பத்தோரு உசுரம் திரும்பி வந்து இன்னொரு இடத்துக்கு வந்து நிற்காது. புதைச்சாச்சு, முடிஞ்சு போச்சு. இதுல திமுக சதி பண்ணு, திமுக சதி பண்ணுன்னா அது ஏன்டா கரு, நான் தெரியாம தான் கேட்கிறேன், சம்மந்தமே இல்லாம ஏதோ ஒரு இடத்துல பண்ணியிருக்கலாமே. அன்னைக்கு இது நடந்திருந்தா முழுக்க முழுக்க இந்த சந்தேகமும் வந்திருக்காது. ஆனா இது இங்க நடக்க வேண்டியது கிடையாது. இது ஏற்கனவே முன்னாடியே நடக்க வேண்டியது நடக்க வேண்டியது சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷனா எல்லா இடத்துலையும் இருந்தது. ஆனா அதை பத்தி எவனும் கவலைப்படல, இங்க நடந்து போச்சு. ஆனா அது நடந்து போனதுக்கு கொஞ்சம் கூட அந்த நாற்பத்தோரு பேர் செத்து போனதுக்கு இப்ப இவங்க போராடிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறியா? அண்ணனை எப்படியாச்சும் காப்பாற்றணும், விஜயை எப்படியாச்சும் வெளியில கொண்டு வந்துடணும், எங்க கட்சி காணாம போயிருமோ, கொஞ்சம் கொஞ்சமா அதுவே போயிடும் சார். நீங்க ஒன்றும் அதாவது அதாவது இவர் என்ன வந்து இவ்வளவு பெரிய ஒரு ஸ்டார் டோமோட வர்றாப்புல, நம்ம இந்த ஏற்பாடு இதுக்கு முன்ன எம்ஜிஆருக்கு இல்லாதது, கலைஞருக்கு இல்லாதது, ஜெயலலிதாவுக்கு இல்லாதது உங்களுக்கு வந்துருச்சோ? அவ்வளோ பெரிய ஸ்டார்டம்னு நீங்க அவங்க கூட கேப்டன் விஜயகாந்த் கூடாத கூட்டம் உனக்கு கூடிருச்சா? அங்கே இப்படிலாம் எதுவும் நடந்துச்சா என்ன? நடக்க விட்டாலா என்ன? ஏன்னா அவங்க எல்லாம் பொலிட்டீஷியன்ஸ், அரசியல்வாதிகள். ஐயா இன்னமும் அப்படியே அதே சூப்பர் ஸ்டார் நினப்புலையே உட்கார்ந்து இருக்கிறாப்புல. ஓடினவனுக்காக அத்தனை பேரும் பின்னாடி தூக்கிட்டு ஓடுறாங்களே சார். அதை நினைச்சாதான் ப உண்மையிலே ரொம்ப பயமா இருக்கு. இவங்களெல்லாம் இவங்கெல்லாம் எப்படி திருந்த போறாங்க? அவர் திருந்த மாட்டார். ஏன்னா அவர் இதை ரொம்ப ரசிக்கிறார். அவரை தாண்டி எவ்வளோ பேர் இருக்காங்க யோசிச்சு பாருங்கள. ஆனா அதுலேயும் கூட சில பைத்தியக்காரங்க இன்னமும் அண்ணன் மேல எந்த தப்பு இல்லை, தப்பு தான். கூட்டத்தில் உன்னையெல்லாம் உசுரோட விட்டு வச்சாங்க பத்தியா, அதெல்லாம் பெருந்தப்பு உண்மையிலேயே. இதை இந்த ஏர்ஃபோர்ஸோட வந்து கம்பேர் பண்ணுறாங்க. இங்கே இது ஒரு ஏர் ஷோ ஒன்று நடந்துச்சு இல்லையா, இருபத்தி நாலுன்னு நினைக்கிறேன். அந்த ஏர் ஷோவில் அப்பையும் வந்து ப்ராப்பர் மேனேஜ்மெண்ட் இல்லை. ஏர் ஷோவில் எவ்வளோ பேர் கலந்துக்கிட்டாங்க தெரியுமா? முதல்ல முதல்ல இந்தியன் ஏர்ஃபோர்ஸோடது, இந்தியன் ஏர்ஃபோர்ஸு எங்களுக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட்கிட்ட கேட்டுச்சு. அவங்க கேட்டதை விட அதிகமாகவே பண்ணி கொடுத்துச்சு நடத்தின ஒரே பாவத்துக்காக. ஆனால் அப்பயும் கூட என்ன சொன்னாங்க, ஸ்டாலினுடைய அந்த விளம்பரத்துக்காக, ப்ரமோஷனுக்காக இவர் அஞ்சு பேரை கொண்டுட்டாரு. அப்போ நடந்தது மட்டும் ஸ்டாலினோட விளம்பரம், இப்போ நடக்கிறது இதை யார இதையும் ஸ்டாலின் அக்கௌண்ட்ல தான் எழுதுவீங்க இல்லையா? இதுக்கு அவருக்கு எந்த சம்மந்தமும் இல்லை விஜய்க்கு. ஒரு பேசிக் தண்ணி இல்லை, ஒரு ரெண்டு மணி நேரம் ஷோ, அது பதினொரு மணிக்கு ஆரம்பிச்சு ஒரு மணிக்கு முடிஞ்சிடும். தண்ணி இல்லை, ஃபுட்டு இல்லை, சரியான மேனேஜ்மெண்ட் இல்லை. டேய் பத்து மணி நேரம் நிற்க வச்சிருக்காண்டா வெயிலில் பச்சை பிள்ளைகளெல்லாம். இந்த நேரத்தில் நான் வந்து விஜயோட தான் நிற்பேன் இப்போ சொல்கிறாங்க சார். இவங்களோட அந்த பாலிடிக்ஸை நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. ஒவ்வொரு இடத்துலையும் அழகாக தூ அதான் அதையும் இதையும் கொண்டு வந்து அப்பையும் மேனேஜ்மெண்ட் சரியில்லை, இப்பையும் மேனேஜ்மெண்ட் நல்லா தான் இருக்கு. சில நேரங்களில் சில விஷயங்கள் தவிர்க்க முடியாது. ஆனால் இது தவிர்க்கப்பட்டிருக்கலாம், இது தவிர்க்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அதை பற்றி எவனும் எந்த கவலையும் படல. என்ன நடந்தாலும் நம்மளை எதுவும் பண்ண முடியாது. பைத்தியக்காரங்க பூரா நம்ம பக்கத்துலயே இருக்கிறாங்க, என்ன வேணாலும் செய்யலாம். அவங்கள உசு அரசு இல்லை. ஒரு ஒரு நல்ல பொலிட்டீஷியனுக்கு அழகு என்ன சார்? எந்த இடத்துல தலைவனுக்கு தேவையோ அந்த இடத்துக்கு அந்த தொண்டை வந்து நிற்பான். ஆனால் எந்த இடத்துல தொண்டனுக்கு நம்ம தேவையோ அந்த இடத்துல நம்ம வந்து நிற்கணும். என்னைய வர வேண்டான்ட்டாங்க. ஏற்கனவே உன்னைய வர வேண்டாம்னு சொல்லி தானே உட்கார்ந்தா, நீ தானே வந்த, அப்ப மட்டும் வந்த, இப்ப என்னாச்சு? ஏன் போய நாலு அடி வாங்க, என்னப்பா நாற்பத்தோரு உசுறு போச்சுல்ல, அதுக்காக ஒரு உசுருக்கு ஒரு அடின்னு சொல்லி ஒரு நாற்பது அடி தான் வாங்க, என்ன ஆகி போச்சு? அழகா ஆனால் நல்லா பேசுறாங்க சார். இதுலையும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு இதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் இருப்பா, இதோட அதை கனெக்ட் பண்ணி அந்த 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 பொட்டியை இதோட சேர்த்து கோர்த்து கொண்டு போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் வருவா? எடப்பாடி பழனிசாமி ஐயா விஜய் கூட போகிற மாதிரி இருந்தா, ஐயா விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தா அது கொலைக்கு உடந்தை, ஒரு கொலை குற்றவாளியை காப்பாத்துறது, துப்பாக்கி சூட்டுக்கு என்னென்ன பண்ணாங்க அதை அதெல்லாம் மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். டேலி பண்ணி பார்க்குறேன் எவ்வளோ. ஐயா எடப்பாடி பழனிசாமி தான் முத முதல்ல இந்த நரேட்டிவை செட் பண்ணது, பாதுகாப்பு குறைபாடு. நான் தெரியாமல் கேட்குற ஒரு ரெண்டாயிரம் போலீஸ் இருக்குது, ரெண்டாயிரம் போலீஸை உள்ளே இறக்கி இப்போ செத்து போன நாற்பது பேரில் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் போலீஸாக இருந்தால் தலைவர் விஜய் அதுக்கு வந்து குடும்பத்தை தாங்கிடுவாரா? இந்த நாற்பத்தோரு பேருக்கு இந்த குடும்பத்துக்கு என்ன இருபது லட்ச ரூபா கொடுத்துட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிடுவேன். அவன் குடும்பத்தில் இன்னமும் அந்த அம்மா அழுகிறது கண்ணுக்குள்ளே நிற்கிது. கண்ணு தெரியாத ஒரு அம்மா. அந்த குரலை கேட்டால் எவ்வளவு பெரிய மனுஷனாக இருந்தாலும் ஒட்டஞ்சு உருகிரும். ஸோ இது எல்லாம் இருக்குது சார், ஒன்றும் இல்லை சார், பேசிக் ரெஸ்பான்சிபிலிட்டி. அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட முடிச்சிடறேன். ஏஆர் ரஹ்மான் கான்சர்ட் ஒன்று நடந்துச்சு சென்னையில். ஏஆர் ரஹ்மான் கான்சர்ட்டுக்கு அப்போ வெளில சரியான டிராஃபிக்கு, உள்ளே போக முடியல, டபுள் டிக்கெட்டிங் ஆச்சு, ஏகப்பட்ட பிரச்சனை. முழுக்க முழுக்க ஏஆர் ரஹ்மான் மட்டும்தான் பொறுப்பேற்றுக்கணும்னாங்க. அவ்வளோ பெரிய அந்த பிரச்சனைக்கு அன்னைக்கு அரசாங்கத்தை ஒருத்தரும் குறை சொல்லலை. ஏன் இடம் கொடுத்தீங்கன்னு மட்டும்தான் கேட்டாங்களே தவிர ஏன் பாதுகாப்பு பண்ணலை, அங்கே உயிர் போகலை. பட் ஆனால் ஏகப்பட்ட பிரச்சனை. ஆனால் அன்னைக்கு ஏஆர் ரஹ்மான் மட்டும்தான் பொறுப்பேற்றுக்கணும். இன்னைக்கு இவருக்கு மேலே வந்து எந்த பொறுப்பையும் ஏற்றிடக்கூடாது இல்லையா? பார்ப்போம். இது இன்னும் போயிட்டுருக்கு, இன்னும் நிறையா இருக்குது. இதை தாண்டி பெரிய கலவரம்லாம் பண்ண பார்த்தாங்க. ஆதவ் அர்ஜுனா அந்த போஸ்ட்டு எப்படி நேபாளம் நடந்தது, எப்படி பங்களாதேஷில் நடந்ததோ, ஜென்சி கலவரம் இங்கே நடக்கும். இதுக்கே தூக்கி அந்த ஆளை உள்ளே வச்சுருக்கணும். எப்படி அந்த ஆளெல்லாம் விட்டு வச்சுருக்காங்கன்னு தெரியல. பார்ப்போம், கூடிய சீக்கிரம் தூக்கிடுவாங்க. நன்றி.